Guys அனைவருக்குமே வணக்கம். நேற்று எம்ஐ ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் தான் அடிச்சிருந்தாங்க. csk வந்துட்டு கொஞ்சம் சீ ஸ்பீடாக ஃபிஃப்டி ஓவரில் ஃபிஃப்டீன் ஓவரில் வின் பண்ணியிருந்தாங்கன்னா நெட் ரன் ரேட் ஏறி இருக்கும், ஓகேவா? அண்ட் ஆர்சிபி எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு ஓவர் டேக் பண்ணியிருக்கலாம். பட் மூன்றாவது பிளேஸில் இருக்காங்க. நெக்ஸ்ட் மேட்ச் வந்துட்டு ஆர்சிபியோட, ஓகேவா? பில் சால்ட், விராட் கோலி வந்துட்டு செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்கள ஓவர் கம் பண்ணி csk வின் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்டு உண்மையிலே noor ahmed வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காருங்க. ஒட்டுமொத்த இதயங்களை வந்துட்டு ஜெயிச்சிருக்காரு என்றே சொல்லலாம். அண்டு அவார்டு வந்துட்டு எனக்கு வேணாம்னு சொல்லிட்டாருங்க. Man of the match award அவர் தான் வாங்கினார். பதினெட்டு ரன் கொடுத்து நாலு விக்கெட். மும்பை டீமை வந்துட்டு பொம்மை ஆக்கிட்டாரு, பொட்டலம் போட்டார் என்றே சொல்லலாம். dhoni அவரை செம்மையாக பின்னாடி இருந்து வழி நடத்துன வழி நடத்தினதா அண்டு நூர் அகமதே போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, dhoni யை கூப்பிடுங்க, இந்த அவார்டு வந்துட்டு எனக்கு தகுதியாக இருக்காது, நம்ம திறமை நமக்கு தெரியும், அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்படி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு கேப்டன் எம்எஸ் dhoni தான் என்று மிகப்பெரிய லெவலில் dhoni யை பாராட்டியிருக்காரு. அண்ட் ஏலத்தில் ஒரு சம்பவம் நடந்ததுங்க. அதை வந்துட்டு கோடிட்டு சொல்லியிருக்காரு என்று சொல்லலாம் நம்ம noor ahmed. அதாவது கடைசி நேரம் இவர் வந்துட்டு ஜிடி டீமில் தான் இருந்தார் noor ahmed. அப்போ வந்துட்டு ஒவ்வொரு டீமும் விரட்டிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக ஃபைனலாக வந்துட்டு அந்த ஆர்டிஎம் மெத்தடில் வந்துட்டு இவங்க எடுத்திருக்க முடியும் ஜிடி டீம். ஆனால் அதாவது எம்எஸ் dhoni தான் noor ahmed விட்டுறக்கூடாது. கடைசியில் அதாவது ஸ்டெஃபன் ஃப்ளெமிங் வந்துட்டு வேணான்ட்டார். ஒன்பது கோடி வரை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கடைசி ஃபைனல் அதாவது பத்து கோடி கேட்க சொன்னது வந்துட்டு எம்எஸ் dhoni தாங்க. பத்து கோடியை கையை தூக்குங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு பத்து கோடியை தூக்குனாங்க. அண்ட் எங்களுக்கு ஆர்டிஎம் கார்டு வேணாம்னு சொல்லிட்டு ஜிடி டீம் விட்டாங்க. இந்த முடிவு அப்போது டைம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. வித் அண்ட் செகண்டில் வந்துட்டு எம்எஸ் dhoni தான் noor ahmed எடுங்கன்னு இந்த ஒரு ஐடியாஸ் கொடுத்து பிக் பண்ணது என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு முன்னாடியே புரிஞ்சு போச்சு, சென்னை ஆடுகளத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பின்னர் இருந்தால் நம்ம தாண்டா ராஜான்னு அந்த செகண்டே புரிஞ்சுக்கிட்டாரு. அண்டு noor அகமதுக்கு எம்எஸ் dhoni கால் பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்துட்டு கரெக்டாக இருப்பீங்க சென்னை ஆடுகளத்தில், நீங்கள் ஜிடி டீமில் எப்படி பயணிச்சிங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் இங்கே வந்துட்டு ஃப்ரீடமாக செயல்படலாம் என்றும் எல்லாருமே வந்துட்டு csk டீமில் கேப்டன் தான், அண்ணன் தம்பி தான் என்று எம்எஸ் dhoni பேசின விதம், அந்த கோயிட்டா அவர் பேசின விதம் வந்துட்டு வேற லெவலில் இருந்தது. மேலும் dhoni மாதிரி ஒரு விக்கெட் கீப்பர் பின்னாடி இருக்கும்போது சப்ப பவுலர் கூட சரித்திரம் பண்ணிடலாம். அவர் அழகாக கால்குலேட் பண்ணி சொல்லி கொடுத்துட்றாரு. இந்த பேட்ஸ்மேன் ஃபுட்வொர்க்கு இப்படி நகருது, அப்படி நகருது, இதற்கு ஏற்றவாறு இந்த லென்த்தில் ப இந்த லென்த்தில் வந்துட்டு பந்தை போடு. சேம் டைம் அவர் செட் பண்ணுற ஃபீல்ட் வந்துட்டு அதை நான் எந்த ஒரு கேப்டன்கிட்டையும் பார்த்தது கிடையாது. இப்போ நான் நாலு விக்கெட் எடுத்தேன்னு நீங்கள் எனக்கு மேன் ஆஃப் the match கொடுத்தீங்க. இந்த நாலு விக்கெட்டை எடுக்க வச்சதும் அண்டு கடைசி நிமிடத்தில் பத்து கோடியில் ஜிடி டீமை வந்துட்டு மடக்குனதும் எம்எஸ் dhoni தான். இந்த அவார்டு அவரோட ஷேர் பண்ண விரும்புகிறேன்னு எம்எஸ் dhoni யை noor ahmed கூப்பிட்டாருங்க. விறு விறு விறுவிறுன்னு நம்ம தலை ஓடி வந்து அண்ட் என்கரேஜ் பண்ணி தட்டி கொடுத்தாரு. அண்டு noor அகமதோட ட்ரீமும் நிஜமானது என்று சொல்லாங்க. dhoni கிட்ட இந்த அவார்டை கொடுத்து ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. மேலும் இன்னொரு விஷயம் பதிவு பண்ணாருங்க. எல்லோ லவ், அதாவது இந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸ் அன்பை வந்துட்டு நான் எந்த டீம்லையுமே, ஏன்னா ஏகப்பட்ட பிரான்சஸ் லீக் ப்ளே பண்ணியிருக்காருங்க, நான் பார்த்தது கிடையாது. அதுவுமே சென்னை டீம் பிளேயர்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பவர் என்றும் அந்த பவர் எனர்ஜி கொடுக்கறதுனால தான் csk வந்துட்டு எல்லா பிளேயருமே, அதாவது அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிற பிளேயரும் இன்ஃபார்முக்கு வராங்கன்னா அவங்க கொடுக்குற அந்த will power தான். அதான் dhoni இறங்கும்போது டெசிபிள் சவுண்டை நேற்று பார்த்தீங்களா நூற்றி இருபத்தி ரெண்டுங்க விருன்னு உயர்ந்தது. அவர் ஆன் the கிரவுண்டில் நிற்கிறவரை ஆறு பறித்தது என்றே சொல்லலாம். காதெல்லாம் வந்துட்டு ஜவ்வு கிழிஞ்சிருச்சு என்று நம்ம noor ahmed ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, நெக்ஸ்ட் மேட்ச் ஆர்சிபியோட மோதுறாங்க. ஆர்சிபியை csk பிரம்மாண்டமாக வின் பண்ணி நெட் ரன் ரேட், அதாவது பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு முதல் ஸ்லாட் பிடிப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.